ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தாய் மாட்டு தீவன சேனலில் வந்து புதுசாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இதுக்கு மேலே வந்து நீங்கள் வாரம் வாரம் வந்து ஒரு தகவல் வந்து நம்ம தாய் மாட்டு தீவனம் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்த போகிறேன். அதுதான் வந்து புதிய அப்டேட்டு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
என்ன அப்டேட்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் மக்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தான் நான் கொடுக்க போகிறேன். எப்படி இருந்தாலுமே வந்து நீங்கள் இந்த பட்டா வாங்குறது, இந்த கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த அரசு அலுவலகங்கள்லாம் வந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து மிஸ் பண்ண என்னென்னலாம் திருப்பி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து நான் கொண்டு வந்துட்டுருக்கேன். இது வாரம் வாரம் வந்து புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு வீடியோ நான் கொடுத்துருவேன். இதுதான் வந்து நம்ம திண்டுக்கல் தாய் மாட்டு தீவனம் சேனலில் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கிற ஒரு அப்டேட். மறக்காமல் எல்லாருமே சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே வந்து உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாமா? ஃபஸ்ட்டு என்ன டாபிக் உள்ள போக போகிறோம் அப்படின்னா,
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இது வரைக்கும் நீங்கள் பட்டா வாங்கவே இல்லை, உங்களோட இடம் இருக்குது, நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து பட்டாவே வாங்காமல் இருக்கீங்க. இப்போ அந்த பட்டா வந்து நீங்கள் எப்படி வாங்குறது, அதை பற்றின தான் இந்த டாப்பிக்கு. 1970ஆம் வருஷம் 1 அப்படின்ற ஒரு நபர் வந்து 2 அப்படின்ற ஒரு நபருக்கு வந்து ஒரு பத்திரத்தை நம்ம அவங்க இடத்த வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படி சேல்ஸ் பண்ணும்பொழுது இந்த 2 என்ற நபர் வந்து ஒரு 4-5 வருஷம் கழித்து 3 அப்படின்னு ஒரு நபருக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. 3 நபர் வந்து 4 அப்படின்ட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. 2015 ஏழாவது நபர் வந்து வாங்குறதுக்காக வந்துட்டாப்புல, அந்த இடத்த வாங்குறதுக்காக வந்திருக்காப்புல. ஆறாவது நபர்கிட்ட அந்த இடம் இருக்குது. ஏழாவது நபர்கிட்ட வந்து அந்த ஆறாவது நபர் சேல்ஸ் பண்ண போகிறாரு. இப்போ வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக பத்திர ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆறாவது நபரும் ஏழாவது நபரும் சேல்ஸ் பண்ணுறதுக்காக பத்திர ஆஃபீஸுக்கு போயிட்டு பத்திரம் பதிவு பண்ண போகிறப்போ அந்த ஆஃபீஸர் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, உங்கள் பட்டாவோட நகலை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பட்டா நகல் வந்து எங்ககிட்ட இல்லைங்க அப்படிங்கிறாங்க இவங்க. பட்டா நகல் இல்லைன்னா நாங்கள் பத்திரப்பதிவு பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டு அந்த சார் வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த மாதிரி அவங்க வந்து 2 பேருமே வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்துட்டு இப்போ 6 அப்படின்ற ஒரு நபர்கிட்ட தான் அந்த சொத்து இருக்குது. இப்போ அவர் என்ன பட்டாவே வாங்காமல் பத்திரம் மட்டும்தான் கையில் வச்சுருக்காரு. இந்த பத்திரம் மட்டும் வச்சுருக்கப்போ அந்த பட்டாவை வந்து அவர் எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ அவரோட பத்திரத்துக்கு பட்டா வந்து எப்படி இருந்தாலும் இருக்கும். அது வந்து தாய் பத்திரம், மூலப்பத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எல்லா நிலத்துக்குமே வந்து மூலப்பத்திரங்கிறது அவசியம். இந்த பத்திரம் மட்டும் வச்சுக்கிட்டு பட்டா இல்லை. அப்போது பட்டா பதிவு பண்ணுறதுக்கு இவர் என்ன பண்ணணும், இந்த ஃபஸ்ட்டு வாங்கினார் பார்த்தீங்களா அந்த 1, அந்த நபர்கிட்ட இருந்து அவர் இரண்டாவது நபர் வாங்கினார்ல, அவரும் வாங்காமல் விட்டுருக்காரு, பட்டா வாங்காமல் விட்டுருக்காரு, பத்திரம் மட்டுமே எழுதி வாங்கியிருக்காரு. இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே வந்து பத்திரம் மட்டுமே எழுதி எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ 1 அப்படின்ற ஒரு நபர் வந்து 2 நபருக்கு வந்து சேல்ஸ் பண்ணார்ல, அவரோட பத்திரம், அப்புறம் 3 4 5 அந்த மாதிரி 5 பேரோட பத்திர நகலுமே வந்து இவர் வந்து காப்பி எடுக்கணும். இதோட 5 பத்திரத்தோட காப்பியுமே அவர்கிட்ட அவர் வந்து ஈஸி போட்டு பார்த்தாரு அப்படின்னா அதில் கண்டிப்பாக இருக்கும். அதோட நகலை மட்டும் எடுத்து இவர் போயிட்டு இந்த மாதிரி நான் இவங்ககிட்டலாம் இருந்து வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி அதாவது வில்லங்க சான்றிதழில் வந்து இந்த பேரெல்லாம் வந்து கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி அவங்களோட பட்டா கிடையாது, பத்திரம் அவங்க எழுதி கொடுத்தாங்க பார்த்தீங்களா. ஏன்னா இவங்க பட்டா மாற்றவே இல்லை. 1 அப்படின்ற ஒரு நபர் வந்து வாங்கும்போது விற்கும்போது இந்த மாதிரி பட்டா இல்லாமல் பத்திரமா தான் எழுதி கொடுத்துருக்காரு, பட்டா கொடுக்கல 2ன்ற நபருக்கு. அப்போது 2, 3, 4, 5 இந்த 5 பேருக்குமே வந்து பட்டா கிடையாது. இப்போ 6வது விற்க போகிறார்ல, அவருக்கு வந்து பட்டா தேவை. இப்போ நான் வந்து விற்க போகிற பட்டா எனக்கு தேவை, அதனால் வந்து பட்டா வந்து இல்லைன்னா அங்கே ஆஃபீஸில் வந்து பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோடனே இப்போ அந்த 6ன்ற நபர் வந்து இந்த 5 பேரோட பத்திரத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து அப்படியே வந்து சப்மிட் பண்ணணும். நான் எனக்கு வந்து பட்டா வேணும், இது வந்து என்னோட நிலம் தான், நான் இவங்ககிட்டலாம் இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இந்த நிலத்தை வந்து வச்சுருந்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஜெராக்ஸ் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் அவர் பட்டாவுக்கு வந்து விண்ணப்பம் போட்டாருன்னா அவர் கண்டிப்பாக வந்து பட்டா வந்து வாங்கிடலாம். இந்த மாதிரி வந்து இதில் வந்து இன்னொரு டவுட் கூட உங்களுக்கு வரலாம். இப்போது 3 அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த பட்டாவோட பத்திரத்தை வந்து தொலைச்சிட்டாரு அப்படின்னா எப்படி திருப்பி வாங்க முடியும் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி பொதுவாக அவங்க வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு 1 அப்படின்ற ஒரு நபர் இருக்கார்ல, அவரோட மூல பத்திரத்தை நீங்கள் வாங்கினாலே நீங்கள் உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே எடுத்துடலாம். ஃபஸ்ட் இருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே ஈஸி போட்டு பார்த்துடலாம். அப்புறம் 6 அப்படிங்கிற ஒரு நபர் வந்து 7ங்கிற நபருக்கு வந்து ஈஸியாக வந்து ஆன்லைன் பட்டா வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க வந்து பட்டா வாங்குற நடைமுறை. இப்போ வந்து எல்லா நிலத்துக்குமே வந்து பட்டாங்கிறது வந்து அவசியம் தாங்க. இப்போ tamilnadu கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது கவர்மெண்ட் கொடுத்த நிலங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பட்டா கண்டிப்பாக இருக்கும். நம்ம பட்டா வந்து பத்திரமா எழுதும்போது, அதாவது வந்து நீங்கள் யாருக்காவது சேல்ஸ் பண்ணும்போது தான் வந்து அதை வந்து பத்திரமா வந்து மாறுது. எல்லா வகையான நிலத்துக்குமே வந்து பட்டாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. பட்டா முக்கியமானது ஒன்று. பட்டா இல்லை அப்படின்னா அந்த நிலத்தை வந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் வந்து ஏமாற்றிட்டு போயிடலாம். இப்போது அந்த இடத்துக்கு வந்து பட்டா வந்து மெயின். அந்த பட்டா வந்து நீங்கள் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் யாருக்காவது விற்க போகிறீங்க அப்படின்னா அது நீங்கள் பட்டாவாக வந்து நீங்கள் விற்க முடியாது. நீங்கள் உங்கள் பட்டா மூலமாக நீங்கள் வந்து பத்திர ஆஃபீஸில் வந்து ஒரு பத்திரமா எழுதி கொடுத்து தான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து அவங்க பேரில் பட்டா வாங்கிக்குவாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, அது மாதிரி அவங்க வந்து அவங்களோட பேர்லேயே பட்டா வந்து அவங்களுக்கு போயிடும். இந்த முறையில் தான் வந்து பட்டா வாங்குறது எப்படி அப்படின்றது ஒரு சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி இன்னும் நிறைய டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாரம் வாரம் தொடர்ந்து புதன்கிழமை இந்த வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். பட்டாவை பற்றின தகவல்கள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான விடையை வந்து நான் வீடியோவாக போடுறேன், அப்படி இல்லைன்னா ரிப்ளைவாக பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. Thank you.